இந்த மகாபாரத யுத்தம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பாண்டவர்களின் தாயாரான குந்தி தேவி கர்ணனை நேரடியாக போய் பார்க்குறாங்க. சூரிய பகவானோட அம்சமா எனக்கு பிறந்த புதல்வன் தான்ப்பா நீ அப்படின்னு சொல்லி அழுது புலம்புறாங்க. சமுதாயத்துக்கு பயந்துக்கிட்டு கர்ணன் தான் தன்னோட மகன் அப்படின்னு குந்தி தேவி வெளிப்படுத்தாம கர்ணன் கிட்ட அவ்வளோ நாள் அடக்கி வச்சிருந்த அந்த தாய் பாசத்தை வந்து வெளிப்படுத்துறாங்க. பாண்டவர்கள் எல்லாம் உன்னோட சகோதரர்கள், பாண்டவர்களுக்கு மூத்தவன் நீ, அதர்மம் பண்ற அந்த துரியோதனனுக்கு துணை போகாதப்பா அப்படின்னு நிறைய கெஞ்சி பார்க்குறாங்க. இப்போ சகோதரருக்குள்ளேயேவும் இப்படி சண்டை போட்டு ஒருத்தர் ஒருத்தர் மடியறதை வந்து என்னால் பார்க்க முடியாதுப்பா, பாண்டவர்கள் பக்கம் வந்து சேர்ந்துக்கோ அப்படின்னு குந்தி தேவி ரொம்ப கெஞ்சுறாங்க. ஆனால் கர்ணன் வந்து அர்ஜுனனுக்கு எதிராக நான் கண்டிப்பாக போர் செஞ்சே ஆவேன், போரில் ஒன்று அர்ஜுனன் இறக்கணும், இல்லைன்னா நான் இறக்கணும், எப்படியோ உங்களோட ஐந்து மகன்கள் உயிரோடு இருப்பது வந்து உறுதி அப்படின்னு சொல்லி கர்ணன் பாண்டவர்கள் பக்கம் வர மறுத்துட்டாரு. ஒருவேளை கர்ணன் மனமாறி பாண்டவர்கள் பக்கம் போய் சேர்ந்திருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மகாபாரத போர் வந்து நடந்திருக்காது. ஏன்னா துரியோதனன் செஞ்ச பல குற்றங்களுக்கு காரணம் வந்து கர்ணன் தான் கூட இருக்காரு அப்படின்ற ஒரு தைரியத்துல தான். ரொம்ப சக்தி வாய்ந்த நூற்றுக்கணக்கான கணைகளை கூட அனாயாசமா எதிரிகள் மேலே ஏவி அவங்கள அழிச்சிடுவாரு கர்ணன். அந்த அளவுக்கு பலம் வாய்ந்த கர்ணன் வந்து தனக்கு நண்பனாக இருக்கிறதுனால துரியோதனன் எல்லா விதமான தப்பையும் வந்து தயக்கமில்லாமல் பண்ணார். கர்ணன் கூட இருக்கிறதுனால துரியோதனன் தைரியமாக இருந்தார். ஆனால் கர்ணனுக்கு தன்னோட வாழ்நாள் முழுக்க ஒரு ரெண்டு சாபங்களை நினச்சி கடைசி வரைக்கும் பயத்திலேயே வந்து இருந்திருக்காரு. அது என்ன அந்த ரெண்டு சாபங்கள் அப்படின்னு தான் இந்த பதிவு. கர்ணனை வீழ்த்தியது அந்த சாபங்களா இல்லை கர்ணனுக்கு பாண்டவர்கள் மேலே இருந்த பொறாமையும் பழி உணர்ச்சியுமா அப்படின்னு இந்த கதையை கேட்டுட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மகாபாரத கதையில துரியோதனனுக்கு அவரோட மொத்த வாழ்நாள்லேயேவும் மிக முக்கியமான ஒரு நாள் இருக்கு அப்படின்னா மகாபாரத போர் பதினாறாவது நாள் தான். ஏன்னா அன்னைக்கு தான் துரியோதனனோட உயிர் நண்பனான கர்ணன் கௌரவ படைக்கு தலைமை பொறுப்பு எடுத்துக்கிட்டு பாண்டவர்களுக்கு எதிராக அந்த குருட்சேத்திர யுத்த பூமியில போய் போர் செய்ய போறாரு. அதுக்கு மாத்ரா அப்படிங்கிற ஒரு நாட்டை ஆட்சி பண்ண மன்னன் பேரு சல்லியன். இப்ப இருக்கிற பாகிஸ்தான் ஒரு பகுதி தான் இந்த மாத்ரா அப்படின்னு சொல்றாங்க. இந்த சல்லியனை வந்து கர்ணன் தன்னோட தேர் சாரதியா இருக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டாரு. இந்த சல்லியன் யாருன்னா நகுலன் அப்புறம் சகாதேவனோட தாயான மாதிரியோட சகோதரன் தான் இந்த சல்லியன். பாண்டவர்கள் சார்பாக போர் செய்யணும் அப்படின்னு வந்த சல்லியனை திட்டமிட்டு தந்திரமா கௌரவர்கள் தன்னோட படையில வந்து சேர்த்துக்கிட்டாங்க. குதிரைகள் பற்றிய அறிவும் அனுபவமும் இந்த சல்லிய மன்னனுக்கு அதிகமாக இருந்ததுனால தன்னுடைய தேர் சாரதியா மன்னன் சல்லியன் வந்து இருக்கணும்னு சொல்லி துரியோதனன் கிட்ட கர்ணன் சொன்னாரு. ஆனா மன்னன் சல்லியன் அதை ஏத்துக்கல. மாறா கர்ணன் தன்னை அவமரியாதை பண்ண மாதிரி நினைச்சாரு. ஒரு நாட்டை ஆட்சி பண்ற மன்னன்னா நான் எப்படி இன்னொரு மன்னனுக்கு வந்து தேர் சாரதி ஆவேன், என்னால் அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி சல்லியன் வந்து விலகினாரு. ஆனா துரியோதனன் ரொம்ப சாமர்த்தியமா சல்லியன் கிட்ட ஒரு வார்த்தை சொன்னாரு. கையில வில்ல ஏந்தி எதிரிகளை துவம்சம் பண்றதுல அர்ஜுனனை விட கர்ணன் ரொம்ப திறமையானவன் அப்படின்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதே மாதிரி கிருஷ்ணரை விட குதிரைகளை பற்றி நல்ல அறிவு கொண்டவங்க வந்து நீங்கள் தான் அப்படின்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். அதனால தான் கர்ணனோட தேர் சாரதியாக நீங்கள் இருக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி துரியோதனன் சொன்னதை கேட்டு மன்னர் சல்லியன், கிருஷ்ணரை விட நான் மேன்மையானவன் துரியோதனன் சொல்கிறானே, சரி நாம கர்ணனுக்கு தேர் சாரதி ஆகலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராரு. ஆனால் துரியோதனன் கிட்ட ஒரு ஒப்பந்தம் போடுறாரு. மற்ற தேர் சாரதிகளுக்கு உண்டான விதிமுறைகள் எதுவுமே எனக்கு பொருந்தாது. கர்ணன் முன்னிலையில் எனக்கு என்னெல்லாம் தோணுதோ அதெல்லாம் நான் பேசுவேன்னு சொல்லி மன்னர் சல்லியன் சொல்ல துரியோதனனும் கர்ணனும் இதுக்கு சம்மதம் சொல்லிட்டாங்க. ரெண்டு பேரும் நல்ல அழகான ஒளிமயமாக இருக்கிற ஒரு தேரில் ஏறி யுத்த களத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கும் போது கர்ணன் தன்னைத்தானே புகழ்ந்து பேசிக்கிட்டே வராரு. தன்னுடைய திறமையை பற்றியும் தனக்கு இருக்கிற வலிமையை பற்றியும் கர்ணன் தற்பெருமை பேசிக்கிட்டே வராரு. ஆரம்பத்தில் மன்னர் சல்லியன் வந்து அமைதியாக தான் வந்துக்கிட்டே இருந்தார். கர்ணன் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கும்போது, கர்ணா நீ நல்ல பலசாலியாக இருக்கலாம், அதுக்காக பாண்டவர்களோட திறமையும் வலிமையையும் குறைவாக மதிப்பிடாத அப்படின்னு கர்ணனுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்தாரு. ஆனால் கர்ணன் மன்னன் சல்லியன் சொன்னதை உதாசீனப்படுத்தினாரு. பீஷ்மர், என்னோட ஆசான் துரோணர் கூட பாண்டவர்களுக்கு எதிராக போய் போரிட்டாங்க. ஆனால் கடைசியில் இறந்து தான் போனாங்க. அவங்க போன அதே வழியிலேயே நானும் போவேன்னு நீங்கள் நினச்சிங்களா? அர்ஜுனனை நேருக்கு நேராக எதிர்த்து நான் சண்டை போட போகிறத வந்து வெளிச்சத்தால் ஈர்க்கப்பட்ட ஒரு பூச்சி தானே போய் விளக்குல விழுந்து உயிர் விடுறத மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுறீங்க போல. அந்த மாதிரி நீங்கள் நினைக்க வேண்டாம். ஒரு முத்து மாலை செய்கிறதுக்கு நூலில் முத்துக்களை கோர்க்கிற மாதிரி பாம்போட தலையை போன்ற அகன்ற முகத்தை கொண்ட என்னுடைய சக்தி வாய்ந்த அஸ்திரங்களை வச்சு அந்த கிருஷ்ணர்களை நான் கோர்ப்பேன் அப்படின்னு அர்ஜுனனையும் கிருஷ்ணனையும் தான் கொல்லுவேன் அப்படின்னு கர்ணன் சொல்றாரு. இதுல கர்ணன் கிருஷ்ணர்கள் அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, கிருஷ்ணா அப்படின்னா கருப்புன்னு அர்த்தமா. அதனால தான் கிருஷ்ணனுக்கு கிருஷ்ணன் அப்படின்னே பேர் வந்தது. அர்ஜுனனும் கருப்பாக தான் இருப்பாராம். அதனால தான் கர்ணன் வந்து கிருஷ்ணர்கள் அப்படின்னு அர்ஜுனனையும் கிருஷ்ணனையும் சேர்த்து சொல்லியிருக்காரு. கர்ணன் இப்படியே வீரமா மன்னர் சல்லியன் கிட்ட பேசிக்கிட்டே வர, அதுக்கு மன்னன் சல்லியனும் கர்ணன் கிட்ட வந்து வேற ஏதாவது ஒரு பதில சொல்ல, இப்படியே போக போக ஒருத்தரை ஒருத்தர் மானம் போற மாதிரி திட்டிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல மன்னன் சல்லியன் வந்து கர்ணனை பார்த்து, நீ ஒரு காக்கா கர்ணா, ஏன்னா துருதராஷ்டிரர் மகன்களான அந்த துரியோதனனும் அவனோட சகோதரர்களும் அவங்களோட எல்லா செல்வங்களையும் அனுபவிச்சு முடிச்சு காக்கைக்கு வந்து மிச்சமான சாதத்தை போடுற மாதிரி அவங்க நல்லா அனுபவிச்சு முடிச்சு மிச்சமா எஞ்சி இருக்கிற எச்ச மாதிரியான அந்த செல்வத்தை தான் வந்து உனக்கு கொடுக்குறாங்க, அதுதான் நீ அனுபவிக்கிற அப்படின்னு கர்ணனை பார்த்து சொல்லியிருக்காரு.
பதிலுக்கு கர்ணன் நிலை தெரியாம நிதானம் இல்லாம மதுவை அளவுக்கு அதிகமாக குடிச்சிட்டு நடனமாடிட்டு தன்னுடைய ஆடைகளை எல்லாம் களைச்சு போடுற மானமில்லாத பெண்கள் வாழும் நாடு தான் உன்னுடைய நாடு. உன் நாட்டில் இருக்கிற மக்கள் எல்லாம் அந்த மாதிரியான பெண்களுக்கு பிறந்தவங்க தான். தகுதி இல்லாத உனக்கு என்ன மாதிரி நல்ல தகுதியானவனை பற்றி என்ன தெரியும் அப்படின்னு கர்ணன் சொல்லியிருக்காரு. இப்படியே போக போக ஒரு கட்டத்தில் என்னுடைய கதாயுதத்தால் உன்னோட தலையை நொறுக்குவேன், அர்ஜுனனையும் கிருஷ்ணனையும் நான் கொன்னதுக்கப்புறம் உன்னை உன்னோட சொந்தக்காரங்களோட சேர்த்து வச்சு எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் கொல்லுவேன் அப்படின்னு கர்ணன் சல்லியன் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. இவ்வளவும் எதுக்கு சொல்கிறேன்னா, கர்ணன் சல்லியன் கிட்ட ரொம்ப மனசு விட்டு பேசிக்கிட்டே வராரு. ஆரம்பத்திலிருந்து தன்னோட வலிமையை பற்றியே பேசிக்கிட்டு வராரு. மன்னன் சல்லியனை திட்டுறாரு, பதிலுக்கு சல்லியனும் திட்டுறாரு. ஒருத்தர் ஒருத்தர் இப்படி மனசு விட்டு பேசிக்கிட்டே இருக்கும்போது கொஞ்சமாக கர்ணன் வந்து சல்லியன் கிட்ட வந்து நட்போட இருக்கிற மாதிரி அவர் உணர்றாரு. இதை வந்து கர்ணனே சொல்கிறாரு, நீ பேசுன பேச்சுக்கு வேற யாராவது இருந்தால் இந்நேரம் அவங்கள நான் கொன்னுருப்பேன், நான் உன் கூட நட்போடு இருக்கிறதுனால தான் நீ பேசுனதெல்லாம் நான் பொறுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு கர்ணனே சொல்கிறாரு. இப்படியே பேசிக்கிட்டு வரும்போது ஒரு கட்டத்தில் அர்ஜுனனை எதிர்த்து நான் சண்டை போடும்போது அவனை காப்பாத்துறதுக்கு தேவர்களே வந்தாலும் சரி, அவ்வளவு ஏன் தேவர்களோட தலைவனான இந்திரனே கீழே இறங்கி வந்து அர்ஜுனனை காப்பாற்றினாலும் சரி, அவங்களையும் எதிர்த்து நான் என்னோட வில்லை ஏந்தி தைரியமாக சண்டை போடுவேன். ஆனால் எனக்கு கிடைச்ச ரெண்டு சாபத்தை பற்றின ஒரு பயம்தான் என் மனசில் இந்நாள் வரைக்கும் நீங்காமல் எப்பவுமே இருக்குது. அது எனக்கு ஒவ்வொரு நாளும் தீராத மனவலியை கொடுக்குது அப்படின்னு ரெண்டு சாபத்தை பற்றி சொல்கிறாரு. முதல்ல தான் பரசுராமர்கிட்ட படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு பிராமணர் தன்னை சபிச்சதை வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு. பல பேர் வந்து கர்ணன் துரோணாச்சாரியர் கிட்ட போய் பாடம் படிக்கணும்னு சொல்லி விருப்பத்தை வந்து சொன்னாரு. ஆனால் துரோணாச்சாரியர் கர்ணனை பார்த்து தாழ்ந்த குலத்துல பிறந்த உனக்கு சொல்லித்தர முடியாது அப்படின்னு சொன்னதான சில பேர் சொல்லுவாங்க. அதனால தான் கர்ணன் வந்து பரசுராமர் கிட்ட போய் பாடம் படிக்க போனாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலேயே அது கிடையாது. பாண்டவர்கள் கௌரவர்கள் கூட சேர்ந்து கர்ணனும் துரோணாச்சாரியர் கிட்ட வந்து கல்வி கற்றிருந்திருக்காரு. மன்னன் சல்லியன் கிட்ட பேசும்போது கூட பீஷ்மரும் என்னுடைய ஆசானான துரோணரும் கூட பாண்டவர்களுக்கு எதிராக சண்டை போட்டு இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாரு. அர்ஜுனனோட வில்லாற்றலை பார்த்து ஆரம்பத்திலிருந்தே கர்ணனுக்கு பொறாமையாக தான் இருந்திருக்கு. அர்ஜுனனை விட தான் வில்வித்தையில சிறப்பாக இருக்கணும், அர்ஜுனனை நான் தோக்கடிக்கணும் அப்படின்ற எண்ணம் கர்ணனுக்கு வந்து ஒரு வெறியாகவே இருந்துட்டு இருந்திருக்கு. அதனாலேயும் கர்ணனுக்கு அர்ஜுனன் மேலே மட்டும் இல்லாமல் பாண்டவர்கள் மேலேயும் பொறாமை அதிகமாயிருக்கு. அதனால இயல்பாகவே பாண்டவர்கள்கிட்ட பழகிறத விட்டுட்டு கர்ணன் கௌரவர்கள்கிட்ட, முக்கியமாக துரியோதனன் கிட்ட ரொம்ப நெருக்கமாக குருகுலத்தில் இருக்கும் போது பழக ஆரம்பிச்சிருக்காரு. அர்ஜுனனோட திறமையும் அவரோட நல்ல குணத்தையும் பார்த்து குரு துரோணரேவும் ரொம்ப சந்தோஷமா வந்து அர்ஜுனனுக்கு பிரம்மாஸ்திரத்தை சொல்லி கொடுக்குறாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட கர்ணன் குரு துரோணர்கிட்ட போய் தனியாக பேசியிருக்காரு. துரோணரே, எனக்கு பிரம்மாஸ்திரத்தை வந்து சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதுக்கு துரோணர் வந்து எதுக்கு உனக்கு பிரம்மாஸ்திரம்னு சொல்லி கேட்டதுக்கு, நான் அர்ஜுனன் கூட போர் செஞ்சு அவனை நான் தோற்கடிக்க விரும்புகிறேன். அதனால அந்த பிரம்மாஸ்திரத்தை ஏவுறது எப்படி அப்படின்னு அதோட மந்திரங்களோடு சேர்த்து ஏவன அஸ்திரத்தை எப்படி திரும்ப பெறுறது அப்படின்ற அந்த சக்தியையும் எனக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும். ஆயுதமேந்தி போர் செய்கிறதுல திறமையானவங்க எல்லாரும் உங்களோட அருளால் நான் சக்தி வாய்ந்த ஆயுதங்களை கையாளுறத சாதிச்சிட்டேன் அப்படின்னு எல்லாரும் என்ன புகழணும், அதுக்காக எனக்கு நீங்கள் இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. கர்ணனோட உணர்ச்சி வசப்படும் தன்மை, கொஞ்சம் கூட பொறுமை இல்லாதது, எப்பவுமே பழி உணர்வோடு இருக்கிறது, இதெல்லாம் துரோணர் பார்த்துட்டு பிரம்மாஸ்திரத்தை உனக்கு கொடுக்க முடியாதுப்பா, உனக்கு இப்போ அந்த தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. இதை கேட்ட கர்ணன் துரோணாச்சாரியருக்கு வந்து வணக்கத்தை சொல்லிட்டு உடனேவும் அங்கிருந்து மகேந்திர மலைக்கு கிளம்பி போயிருக்காரு. அங்கே போய் பரசுராமரை போய் பார்த்துருக்காரு. எப்பவுமே அநியாயம் பண்ணுற இருபத்தோரு தலைமுறை சத்திரியர்கள் வந்து வேரோட அறுத்தறிஞ்சவர் பரசுராமர். கர்ணன் தான் வந்து பிருகு மகரிஷி வழியில வந்த ஒரு பிராமணன் அப்படின்னு சொல்லி தன்னை பிராமணனா காட்டிக்கிட்டு பரசுராமர் கிட்ட போய் சீடனா சேர்ந்திருக்காரு. மன்னன் சல்யன் கிட்ட இந்த விஷயத்த சொல்லும் போது, நான் வந்து சக்தி வாய்ந்த ஆயுதங்களை வாங்குறதுக்காக பரசுராமர் கிட்ட சீடனா போய் சேர்ந்தேன் அப்படின்னு சொல்றாரு. அர்ஜுனனோட நோக்கம் வந்து தான் ஒரு சிறந்த வில்லாளியா இருக்கணுன்றது மட்டும்தான் இருந்தது. ஆனால் கர்ணனுக்கு அர்ஜுனனை பழி வாங்கணும், அர்ஜுனன் கிட்ட இருக்கிற ஆயுதங்களை விட தனக்கு அதிக சக்தி வாய்ந்த ஆயுதங்கள் இருந்துச்சு அப்படின்னா அர்ஜுனனை எளிமையாக தோற்கடிச்சிடலாம் அப்படின்ற எண்ணம் மட்டும்தான் கர்ணனுக்கு இருந்திருக்கு. கர்ணன் தான் ஆரம்பத்திலிருந்து படிக்க வர மாதிரி பரசுராமர்கிட்ட படிச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி துரோணர்கிட்ட அவர் படித்ததுனால அவருக்கு அந்த வில்வித்தை வந்து ரொம்ப நல்லாவே வந்திருக்கு. இதை பார்த்த பரசுராமர் கர்ணன் வந்து ரொம்ப வில்வித்தையில் சிறப்பாக இருக்கா அப்படின்னு சொல்லி நிறைய சக்தி வாய்ந்த அஸ்திரங்கள் வந்து கர்ணனுக்கு சொல்லி கொடுக்குறாரு. ஒரு நாள் ஆசிரமத்துக்கு பக்கத்தில் இருந்த கடற்கரை வழியா கர்ணன் தன்னுடைய விஜயம் அப்படிங்கிற வில்லை ஏந்திக்கிட்டு தனியாக திரிஞ்சிட்டு இருந்தாராம். இதை பற்றி மன்னன் சல்யன்கிட்டயே கர்ணன் சொல்லும் போது, என்னுடைய விஜயம் அப்படிங்கிற வில்லை ஏந்திக்கிட்டு பகவான் பரசுராமர் எனக்கு கொடுத்த சக்தி வாய்ந்த ரொம்ப கடுமையான உருவம் கொண்ட கணைகளை எல்லாம் நான் பயிற்சி செஞ்சு பார்த்துட்டு இருந்தேன். அப்போது அங்கிருந்த அடர்ந்த காட்டு பகுதியில் ஒரு ஹோம பசுவோட கண்ணுக்குட்டி வந்து தனியாக மேய்ஞ்சிட்டு இருந்ததை நான் கவனிக்கவே இல்லை. பயிற்சி எடுக்கிறதுக்காக நான் ஏவின கணைகளில் ஒன்று என்னுடைய கவனமே இல்லாமல் அந்த கண்ணுக்குட்டியை தாக்கி என்னுடைய விருப்பமே இல்லாமல் அந்த கண்ணுக்குட்டியை நான் கொன்னுட்டேன். அங்கே தினமும் அக்னிஹோத்திரம் அப்படிங்கிற சடங்கை செய்கிற ஒரு பிராமணர் இருந்தார். அவரோட பசுவை நான் தெரியாத்தனமாக கொன்னதை பார்த்து அவர் ரொம்ப வேதனைப்பட்டு, ஓ பாவி, எவனை நீ சண்டைக்கு அழைக்கிறியோ, எவனை நீ தோக்கடிக்கணும்னு இந்நாள் வரைக்கும் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கியோ, அவன் கூட சண்டை போட்டுட்டு இருக்கும் போது உன்னுடைய தேர்ச்சக்கரத்தை பூமி விழுங்கட்டும். அப்போ உன் இதயம் முழுக்க மரண பயம் வந்து நிறைஞ்சிருக்கும். அப்போ அந்த நேரத்துல அதிர்ச்சியில நீ என்ன செய்யறதுன்னு தெரியாம கவனக்குறைவோடு இருக்கும் போது உன்னுடைய பகைவன் உன்னுடைய தலையை வெட்டுவான் அப்படின்னு அந்த பிராமணர் வந்து கர்ணனுக்கு சாபம் போட்டிருக்காரு. கர்ணனுடைய சாபத்தை பத்தி குறிப்பிடுற விஷயங்கள்ல Mahabharatham கர்ண பருவத்துல இப்படி கர்ணன் மன்னன் சல்லியன் கிட்ட பேசுறது ஒண்ணு, இன்னொன்று வந்து போரெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் யுதிஷ்டரை பார்க்க நாரதர் வருவார். அப்போ யுதிஷ்டர் நாரதர் கிட்ட கர்ணனை பற்றி கேட்கும்போது கர்ணன் அடைஞ்ச இந்த சாபங்களை பற்றி சொல்லுவார். மன்னன் சல்யன் கிட்ட கர்ணன் தன்னுடைய சாபத்தை பற்றி சொல்லிட்டு இருக்கும்போது, அந்த பிராமணரோட பசுவை நான் தெரியாமல் கொன்னுட்டேன், அவர் சாபம் போடும்போது நான் அறியாமல் இந்த மாதிரி தவறு செஞ்சுட்டேன் தவறு செஞ்சுட்டேன்னு சொல்லி அவர்கிட்ட நான் கெஞ்சி பார்த்தேன், அவர் கேட்கல அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஆனால் மன்னன் யுதிஷ்டிரன் கிட்ட நாரதர் கர்ணனுடைய சாபத்தை பற்றி சொல்லும்போது கர்ணன் அந்த பிராமணோட மன திருப்திக்காக தான் நான் தெரியாமல் மாட்டை கொன்னுட்டேன், நான் அறியாமையில் மாட்டை கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப சொன்னதா சொல்கிறாரு. இப்படி பிராமணரால் சபிக்கப்பட்ட கர்ணன் அந்த சாபத்துக்கு பயந்து அந்த பிராமணருக்கு பல செல்வங்களை வந்து கொடுத்து அவரை சமாதானப்படுத்துறதுக்கு முன் வந்ததா மன்னன் சல்லியன் கிட்ட சொல்றாரு. எழுநூறு யானைகளை ஆயிரக்கணக்கான அடிமைகள் அடிமை பெண்களோட சேர்த்து தருவதா சொன்னேன். ஆனால் அவர் வேணான்னு சொல்லிட்டாரு. அவரு மனம் நிறைவு அடையிறதுக்கு கருமை நிறம் வெள்ளை நிறம் கொண்ட பதினாலாயிரம் பசுக்கள் கன்றுக்குட்டிகளோட சேர்த்து நான் கொடுக்குறேன்னு சொன்னேன், அதுவும் வேணான்னு சொல்லிட்டாரு. அந்த பிராமணருக்கு எல்லா வசதிகளும் நிறைஞ்ச ஒரு அழகான மாளிகையோட சேர்த்து பல அடிமைகளோடு சேர்த்து வச்சு அவருக்கு கொடுக்குறேன்னு சொன்னேன், அதுவும் வேணான்னு சொல்லிட்டாரு. இந்த உலகத்தில் என்னோட பேச்சை பொய்யாக்குறதுக்கு எவனுமே இல்லை. என்னுடைய சாபத்துக்குரிய பரிகாரம் நான் சொன்ன இந்த வார்த்தைகளை ஏற்கிறது தான் கர்ணா. இனிமேலாச்சும் ஒரு நபரோட வாழ்வாதாரத்தை வந்து அழிக்காத, இந்த இடத்த விட்டு நீ போ, இல்லைன்னா இதே இடத்துல இருக்கணும்னாலும் இரு, இல்லைன்னா உன் இஷ்டத்துக்கு என்ன பண்ணணுமோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிராமணர் கிளம்பி போயிட்டாரு அப்படின்னு தான் உயிரோடு இருந்த கடைசி நிமிடம் வரைக்கும் கர்ணனை வந்து பயத்தில் நடுங்க வச்ச அந்த முதல் சாபத்தை பற்றி சொல்கிறாரு கர்ணன். அடுத்து தொடர்ந்து பரசுராமர்கிட்ட கர்ணன் படிச்சுட்டு வராரு. பரசுராமரோட அன்பையும் பெறாரு. கர்ணனோட வில்லாற்றலை பார்த்த பரசுராமர் கர்ணனுக்கு பிரம்மாஸ்திரத்தை வந்து சொல்லி கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் ஏவின அந்த பிரம்மாஸ்திரத்தை திருப்பி தாங்கிட்டே வர வைக்கிற அந்த நுட்பமான விஷயத்தையும் வந்து கர்ணனுக்கு சொல்லி கொடுக்குறாரு. ஒரு நாள் கர்ணனோட சேர்ந்து தான் ஆசிரமத்துக்கு பக்கத்தில் பரசுராமர் நடந்து வந்துக்கிட்டே இருக்காரு. தான் கடைப்பிடிச்சிட்டு வந்த விரதங்கள்னால பரசுராமர் கொஞ்சம் சோர்வாக உணர ஆரம்பிச்சிருக்காரு. அப்போது கர்ணன் மேலே இருந்த நம்பிக்கை அப்புறம் அன்பு காரணமாக நல்லா தூய்மையாகவும் நிழலாகவும் இருந்த ஒரு இடத்துல கர்ணன் மடியில் தலை வச்சு உறங்கியிருக்காரு. அப்போது அந்த நேரத்தில் ஒரு கோரமான உருவம் கொண்ட உயிரினங்களோட சதை, ரத்தம், கொழுப்பு, ஒருத்தர் காரி துப்புன சளி, மலம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சாப்பிட்டு உயிர் வாழக்கூடிய ஒரு கொடூரமான புழு வந்து அந்த இடத்துல வந்திருக்கு. கர்ணனை வந்து இந்திரன் வண்டு வடிவத்தில் எடுத்துட்டு அவரோட தொடையை வந்து குடஞ்சாரு அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அப்படி கிடையாது. வந்தது ஒரு கோரமான புழு. ரொம்ப கூர்மையான பற்களும் எட்டு கால்களும் கொண்டு அதோட உடம்பு முழுக்க நல்ல தடிமனான மயிர்களால் நிறைஞ்சிருக்குமா. Mahabharatham த்தில் அந்த புழுவோட பேர் வந்து அலர்கம் அப்படின்னு குறிப்பிடப்படுது.
அந்த புழு கர்ணனோட காலை வந்து தொலைக்க ஆரம்பிக்குது. எங்க தன்னோட குரு எந்திரிச்சாரு அப்படின்னா தன்னை சபிச்சிருவாரோ அப்படின்னு கொடுமையான அந்த வலியை வெளிக்காட்டிக்காம கர்ணன் அதை தாங்கிக்கிறாரு. இருந்தாலும் அந்த புழு கர்ணனோட தொடைய கொடைய கொடைய ரத்தம் பீறிட்டு கிளம்புது. அந்த ரத்தம் படுத்திருந்த பரசுராமரோட உடம்புல போய் படுது. தான் உடம்புல ரத்தம் பட்டதை உணர்ந்த பரசுராமர் அதிர்ச்சியில எந்திரிச்சிருக்காரு. கர்ணனை பார்த்து, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, பயப்படாம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கன்னு சொல்லுன்னு சொல்லி ரொம்ப கோபமா பேசியிருக்காரு. பயந்து போன கர்ணன் தன்னோட தொடையில புழு வந்து குடஞ்சிட்டு இருக்கிறத வந்து சொல்லியிருக்காரு. இதை பார்த்து பரசுராமருக்கு ரொம்ப பயங்கரமான ஆச்சரியமா போயிடுச்சு. கர்ணனோட தொடைய குடஞ்சிட்டு இருந்த புழு வந்து கர்ணனும் பரசுராமனும் பேசிக்கிட்டு இருந்த சப்தத்தை கேட்டு தன்னைத்தானே சுருக்கிக்கிச்சாமா. கர்ணன் அந்த புழுவை காட்டின உடனேவும் பரசுராமர் அந்த புழுவை ரொம்ப கோபமா பார்த்துருக்காரு. பார்க்கறதுக்கு பன்றி மாதிரியான உருவத்தையும் நல்லா தடிமனான கூர்மையான முட்களை மாதிரியான முடிகளை கொண்ட அந்த புழு வந்து தான் உறிஞ்சு குடிச்ச அந்த ரத்தத்திலேயே வந்து உருகி இறந்துருக்கு. அந்த புழு இறந்ததுமே வானத்துல கரு கரு கருன்னு நல்லா தடிமனாவும் உயரமாகவும் கழுத்து வந்து நல்லா செவப்பா இருக்கிற ஒரு அரக்கன் வந்து நின்றுருக்கான். பரசுராமரை பார்த்து ரொம்ப நன்றி உணர்வோட கையெடுத்து கும்பிட்டு நின்றுருக்கான். அதை பார்த்த பரசுராமர், யார் நீ, இங்க எதுக்கு நின்றுருக்கன்னு சொல்லி கேட்டதுக்கு, என் பேரு தம்சன். பிருகு முனிவர் வாழ்ந்த காலத்துல கிருத்தயுகத்துல நானும் வாழ்ந்தேன். ஒரு தடவை பிருகு முனிவரோட மனைவியை வந்து அவர் காட்டுல இருந்தப்போ நான் கடத்திட்டு போயிட்டேன். அதனால கோபம் கொண்ட பிருகு முனிவர், செய்யக்கூடாத தவறை செஞ்ச நீ நரகத்தில் இருக்கிற உயிரை போல புண்ணிலிருந்து வெளிப்படுற சீலையும் எச்சிலையும் மூத்திரத்தையும் மலத்தையும் ரத்தத்தையும் சதையும் உண்டு நரக வாழ்க்கை வாழ்ந்து வேதனை அனுபவிப்பு அப்படின்னு சாபம் போட்டாரு. எனக்கான சாப விமோச்சனம் என்னன்னு சொல்லி அவர்கிட்ட நான் கேட்கும்போது, என்னுடைய வம்சத்தில் வர ராமனால் உனக்கு வந்து சாப விமோச்சனம் கிடைக்கும்னு சொன்னார். உங்களால் நான் இப்போ இந்த நரக வாழ்க்கையிலிருந்து விடுபட்டிருக்கேன் அப்படின்னு பரசுராமருக்கு தன்னுடைய நன்றி சொல்லிட்டு அந்த அரக்கன் அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடான். இன்னும் கோபம் குறையாத பரசுராமர் கர்ணனை பார்த்து, ஓ முட்டாளே, இப்படி ஒரு வலியை கண்டிப்பாக ஒரு பிராமணனால் தாங்கிக் கொள்ள முடியாது. உனக்கு இருக்கிற பொறுமை வந்து சத்திரியனுக்கு இருக்கிற மாதிரி இருக்கு. உன்னுடைய பயத்தை விட்டுட்டு நீ யாருன்னு எனக்கு சொல்லு அப்படின்னு சொல்லி பரசுராமர் கேட்க, குருவே, பிராமண சத்திரிய கலப்பில் பிறந்த என்ன சூதன் அப்படின்னு சொல்லுவாங்க. மக்கள் என்ன ராதியின் மகனான கர்ணன் அப்படின்னு சொல்லுவாங்க. சக்தி வாய்ந்த ஆயுதங்களை அடைய விரும்புகிற ஆசையால் நான் உங்ககிட்ட மாணவனாக சேர்ந்தேன். அடியன் மேலே நிறைவு கொள்ளுங்க. நல்ல ஞானம் தரும் ஆசான்கள் வந்து தந்தைக்கு சமம்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால தான் நான் உங்கள் குலத்தில் சேர்ந்தவன் சொல்லி நான் என்னை அறிமுகப்படுத்திக்கிட்டேன் அப்படின்னு கர்ணன் சொல்லியிருக்காரு. கர்ணன் ரொம்ப பயத்தில் பரசுராமர் முன்னாடி நெடுஞ்சாங்கடையாக விழுந்து இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லிட்டு இருந்திருக்காரு. கர்ணன் சொன்னது கேட்ட பரசுராமர் ரொம்ப அமைதியா, நீ பொய் சொன்னதால பிரம்மாயுதம் உன்னோட நினைவுல தங்காது. உனக்கு சமமானவனோட நீ போர் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது உன்னோட மரணம் உன்னை நெருங்குற வரைக்கும் இந்த ஆயுதம் உன்னோட நினைவுல தங்காது. போய் நடத்தை கொண்டோருக்கான இடம் வந்து இது கிடையாது.
உனக்கு இணையான சத்திரியர்கள் இந்த பூமியில் யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி கர்ணனை மகேந்திர மலையை விட்டு பரசுராமர் கிளம்ப சொல்லியிருக்காரு. கர்ணன் முறைப்படி பரசுராமர் கிட்ட இருந்து விடைபெற்று வந்திருக்காரு. பரசுராமர் சத்திரியர்களுக்கெல்லாம் இந்த வித்தைகளெல்லாம் சொல்லிக் கொடுக்க மாட்டார் அப்படின்னு சில பேர்லாம் சொல்லுவாங்க. பீஷ்மர் சத்திரியர் தான். கிருஷ்ணனின் மனைவியான ருக்மணியோட சகோதரனான ருக்மிக்கும் பரசுராமர் தான் வந்து ஆசிரியராக இருந்திருக்காரு. அதனால் பரசுராமருக்கு சத்திரியர்களுக்கு கல்வி சொல்லித்தரதுல எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இல்லை. கர்ணனுக்கு ஆரம்பத்திலிருந்தேவும் அர்ஜுனன் மேலே தீராத பொறாமையும் பழி உணர்ச்சியும் அதிகமாக இருந்ததால தான் இப்படி அர்ஜுனனை விட தனக்கு சக்தி வாய்ந்த ஆயுதங்கள் வந்து அதிகமாக வேணும் அப்படின்னு துரோணர்கிட்டையும் கேட்டிருக்காரு, பரசுராமர்கிட்டையும் கல்வி கற்க அதுக்கு தான் வந்திருக்காரு. பரசுராமர்கிட்ட பொய் சொன்னதுனால தான் பரசுராமர் சபிச்சதுக்கு முக்கியமான காரணம். கர்ணன் விழுந்ததுக்கு பரசுராமரும் அந்த பிராமணனும் போட்ட சாபத்தை விட கர்ணனுக்கு இருந்த பொறாமையும் தீராத பழி உணர்ச்சியும் தான் முக்கியமான காரணம் அப்படின்னு கர்ணனோட நடத்தையிலிருந்தும் வாழ்க்கையிலிருந்தும் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திப்போம். நன்றி.